வணக்கம். இன்றைய பதிவில் இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக ஈஸியாக ஒரு வெள்ளிக்கிழமைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். ஈவினிங்க்கு கேரட் வச்சு ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம பதிவில் கேரட் ஜவ்வரிசி பாயாசம் போட்டிருக்கிறோம். இப்போ இது வந்து கேரட் ரவை வச்சு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இது செய்யறதுக்கு முதல்ல வந்து ஒரு வாணலில் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யே கொஞ்சமாக சூடு ஏறட்டும். நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து நெய்யில் வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை நெய்யிலே பொரியட்டும். இப்போது இந்த ரவைலாம் பொரிஞ்ச பிறகு இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற ஒரு நார்மல் சைஸில் ஒரு ரெண்டு கேரட் போட்டிருக்கிறேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ரவை நல்லா நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரவையை நம்ம கேரட் போட்டு நெய்யிலே நம்ம வதக்கிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக ஃப்ரைடேயில் ஈவினிங்க்கு நம்ம ஸ்வீட் செஞ்ச மாதிரி இருக்கும். ஈவினிங்க்கு வெள்ளிக்கிழமைக்காகவும் பௌர்ணமிக்காகவும் இப்போ இந்த ரெசிபி போடுறேன். இந்த இனிப்பு ரெசிபி இது வந்து குயிக்காக செஞ்சிடலாம். சீக்கிரமாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதில் நம்ம ஒரு இரநூறு பால் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா காய் காய்ச்சாத பால் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தால் கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு கிளறி கிளறிக்கலாம். இதிலே நல்லா பாலில் வேகட்டும். கேரட் வெந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இருந்ததுன்னா பொடி செய்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த விதைகளை மட்டும் சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக லுக்காக இருக்குது பாருங்கள். நீங்கள் சாஃப்ரான் குங்குமப்பூ சேர்க்காமலே நல்லா கலரிஷ் வரும். நல்லா பீட்டா கரோட்டின் இருக்குது இதில். நல்லா ஸ்கின்னுக்கு நல்லா தேவையானது இது. நல்லா கண்ணுக்கும் குளுமை, கண்ணு குளிர்ச்சி, கண் பார்வை தெளிவு எல்லாமே கிடைக்கும். கேரட் பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த கேரட் வந்து நிறைய விதத்தில் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். பொரியலாகவும் செய்யலாம். இந்த மாதிரியும் குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு பாயாசம் இனிப்பு போட்டு பாயாசமாக செய்யலாம். இன்றைக்கி நாம் சேர்க்க போகிறது சுகர் தான். ஆனால் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையில் கூட செய்து கொடுக்கலாம். வெல்லம் போடுறதுனா மட்டும்தான், சூடாக இருக்கும்போது வெல்லம் போடக்கூடாது. அதனால் சர்க்கரை பெஸ்ட்டு. அதை விட நாட்டு சர்க்கரை போடணுன்னாலும் ஆற வச்சுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு போடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். கேரட் வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சர்க்கரை வந்து ஒரு நூறு அளவு இருக்கும். இனிப்பு வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் ஒரு நூறு நூறு நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும் சுகர் சேர்த்துருக்குறேன்.
இது இனிப்பு திட்டமாக இருக்கும். இந்த கேரட்டும் இனிப்பாக இருக்கும், காய்ச்சின பாலும் இதுவும் இனிப்பாக இருக்கும். இதை விட சுகர் அதிகமாக வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது சர்க்கரை இருக்கும், அதை சேர்த்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்மளுடைய கேரட் பாயாசம் தயாராகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்கலாம். பாருங்கள், நான் முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் நான் வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெய்யில் வறுக்காமல் அப்படியே தூவுற மாதிரி நல்லா நம்மளுக்கு க்ரன்ச்சியாக கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நான் நெய்யில் என் கேரட்லாம் வதக்கிட்டதுனால இப்போது இது வந்து நான் இப்படியே மேலே தூவிடுறேன். இப்போ இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு பத்தே நிமிஷத்தில் கேரட் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.